வணக்கம் நண்பர்களே. இசை விஷால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பானுமதி பயங்கரமான திட்டம் போட்டு நம்ம ஸ்ரீஜாவை வந்து அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி, இந்த பாரு எப்படியாவது நீ இந்த தாலியை வந்து உன் கழுத்தில் விஷாலை வச்சு கல்யாணம் பண்ண வச்சிடணும் அப்படின்னு வந்து ஒரு தாலியை வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம எப்படியாவது வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் மட்டும் இல்லை, கழுத்தில் தாலியோடி வாரோம், சுபத்ராவை அதிர வைக்கிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவு பண்ணுறாங்க நம்ம ஸ்ரீஜா. அதோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து நம்ம விஷாலை வந்து வர சொல்கிறாங்க. எப்படியாவது வந்து நீ என் கழுத்தில் தாலி கட்டணும், அப்போ தான் உன் மேலே எனக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு வந்து ஸ்ரீஜா சொல்ல நேரம், சரி நான் வாரேன் உன் நம்பிக்கைக்காக அப்படின்னு வர நேரம் கடைசியில் தாலியை வந்து கட்டுடா தாலியை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து கொடுக்குறாங்க. இதை எதிர்பார்க்காத விஷால், நான் எப்படி எங்கள் அம்மாவுக்கு வந்து துரோகம் பண்ண முடியும், ஆனால் உன்னோட நம்பிக்கைக்காக நான் கெட்டுறேன் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அப்போ தான் ராகவுக்கு வர்ஷினிக்கு எல்லாம் வந்து தெரிய வருது, விஷால் வந்து திருட்டுத்தனமாக ஸ்ரீஜாவை கழுத்தில் தாலி கட்ட போகிறான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு அந்த இடத்துல நம்ம இசையை கூட்டிகிட்டு வந்து இசை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. டேய் நீ வந்து தாலியை கட்டாத, நான் கண்டிப்பாக மனமேடையில் வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ராகவுக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் முடிஞ்ச உடனே அடுத்த செகண்டு நீ உங்கள் அம்மாட்ட நான் ஸ்ரீஜாவை லவ் பண்ணேன், ஸ்ரீஜாவை தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு நீ சொல்லு, அது வர பொறுமையாக இரு, இதால் வந்து உங்கள் அம்மாவுக்கு தான் அவமானம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம தாலியை கையில் வாங்கின விஷால் வந்து அப்படியே மனசு மாறாரு, நான் இதை கெட்ட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல வச்சுறாங்க. இதை கேட்டு அப்படியே வந்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க ஸ்ரீஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டந்தாங்க. பானுமதி பயங்கரமாக ஸ்கெட்சு போடுறாங்க. என் பொண்ணு, என் அன்னை பொண்ணு தீப்தியை வேண்டான்னு சொன்னால சுபத்ரா, இப்போ பாரு ஸ்ரீஜாவை வச்சு உன்னை நான் தூக்கிறேன், ஸ்ரீஜாவே உன் குடும்பத்தை பழி வாங்க தான் வந்திருக்கா, அவங்க அம்மா சாவுக்கு வந்து நியாயம் கேட்கறதுக்காக அதுக்கு காரணமே நீ தானே, உன் பையனை உன்கிட்ட இருந்து பிரித்து அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் செட்டில் ஆயிடுவா, நீ பையனை பார்க்க முடியாமல் அப்படியே துடியா துடிக்கணும் உன் வாழ்க்கையில சுபத்ரா, இனி அடுத்தடுத்து நடக்க அடியெல்லாம் உனக்கு தான் அப்படியே இடியா வந்து உழணும் அப்படின்னு வந்து பானுமதி திட்டம் போட்டு கடையில் போய் ஒரு தாலியை வாங்கி ஸ்ரீஜாவை வர வச்சு, இந்த தாலி உனக்கு பிடிச்சிருக்கா பாரு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதுக்கு ஆண்டி இதெல்லாம் அப்படின்னு வந்து கேட்குற நேரம், நீ வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் விஷால் நாளைக்கு வர நேரம் நீ வந்து ரெஜிஸ்டர் கல்யாணம் மட்டும் பண்ணக்கூடாது, எனக்கு தெரிஞ்ச ஆளு தான் அங்கே ரெஜிஸ்டராக இருக்காரு, தாலியை ரெடி பண்ணி வச்சுக்க, தாலியை வந்து விஷால் கையால் கெட்டிக்க, யாரும் உன் கழுத்தில் இருக்க தாலியை வந்து எடுக்க முடியாது, அந்த அளவு ஸ்ட்ராங்காக உழணும், இது சுபத்ராவுக்கு நெத்தி அடியாக அடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்கெட்சு போட்டு கொடுக்குறாங்க. நம்ம ஸ்ரீஜாவும் வந்து விஷால்கிட்ட பேசுகிறாங்க, எப்படியாவது வந்து ரெஜிஸ்டர் மேரேஜே பண்ணிடணும். அப்போ நம்மளை யாராலையும் பிடிக்க முடியாது. இது நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள நம்பிக்கைக்காக விஷால் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாப்புல. வீட்டில் இருந்த போகிற நேரமே அப்படியே நம்ம ராகவுக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னு வந்து இசை வந்து கணிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ராகவுக்கு விஷாலுக்கு ஏதோ தப்பு நடக்குன்னு இசை கணிக்கவும் அங்கே ராகவுக்கு வர்ஷினிக்கு எல்லாம் வந்து தெரிய வருது. விஷால் வந்து ஸ்ரீஜாவை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ண போகிற விஷயம். அதே நேரத்தில் நம்ம இசையை கூட்டிகிட்டு அங்கே போகிறாங்க. நம்ம ஸ்ரீஜா எப்படியாவது யாரும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம விஷால் கழுத்து என் கழுத்தில் தாலியை கட்டிடணும், அதுக்கப்புறம் நான் அப்படியே ஆட்டத்தை காட்டிட வேண்டியதா. அந்த சுபத்ராவால் எங்கள் அம்மா செத்தாங்க, அதுக்கு நான் பழி வாங்குறதுக்கு தான் இந்த குடும்பத்தையே வந்திருக்கேன். இந்த குடும்பத்தை நான் அப்படியே வந்து சுக்கு நூறாக ஆக்க போகிறேன். சுபத்ரா பசங்களை தானே நம்பி இருக்கா, நான் பிரித்து விஷால என் கூட அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் செட்டில் ஆக்கி இந்த சுபத்ரா கண்ணிலே பையன் படாத மாதிரி நான் வளர்க்க போகிறேன். எனக்கு புருஷனாட்டு அவர் வாழ போகிறாரு பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிட்டு தாலியோடு நிற்கிறாங்க. எதுக்கு ஸ்ரீஜா, நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் தானே பண்ணிக்க போகிறோம், அதுக்கு இப்போ எதுக்காக தாலி? இல்லை தாலியை கட்டினாதான் இப்போ இங்கே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண முடியும். நீ என் கழுத்தில் தாலி கட்டுக்க, நான் அதை வந்து மறைச்சி நான் வாழ்ந்துக்கிட்டேன், நீ முறை கெட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்குடா யோசிக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த இடத்துக்கு ராகவ் வந்துடாப்புல. ராகவ் ஒரு நிமிஷம் விஷால் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. விஷாலை கூட்டிட்டு விஷாலுக்கு அப்படியே அதிர்ச்சியாக இருக்குது. எப்படி வந்து இந்த ராகவுக்கு தெரிஞ்சிட்டு வர்ஷினிக்கும் தெரிஞ்சு இசை எல்லாருமே வந்துட்டாங்களா அப்படின்னு வந்து நிற்கிற நேரம் அப்போதான் நம்ம இசை வந்து விஷால்கிட்ட கேட்குறாங்க, என்ன விஷால் திருட்டுத்தனமாக வந்து ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணலான்னு நீ முடிவு பண்ணிட்ட அதானே? நான் தானே சொன்னேன் மனமேடையில் வந்து ராகவுக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் முடிஞ்ச அடுத்த செகண்ட் நான் எழும்பிடுவேன், கண்டிப்பாக இந்த கல்யாணம் வேண்டாம், விஷால் ஸ்ரீஜா கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு வந்து நான் சொல்லேன்னு தானே சொல்லியிருந்தேன், அதுக்கு பிறகு உனக்கு பொறுமை கிடையாதா அப்படின்னு வந்து கேட்க நேரம் அது எனக்கு நல்லா புரியுது இசை, ஆனாலும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள நம்பிக்கைக்காக தான் இப்போ நாங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டோம். பிறகு எங்கள் அம்மா நீ வேண்டான்னு கல்யாணத்தில் எழும்பின பிறகு கண்டிப்பாக அம்மா சம்மதத்தோட நான் வந்து ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ண போகிறேன். சரி அது அப்படியே நடக்கட்டுமே, எதுக்காகடா இப்போ வந்து நீ ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணுற? ஒருவேளை உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா எவ்வளோ வருத்தப்படுவாங்க, அதெல்லாம் நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசை வந்து கேட்குறாங்க. உங்கள் அம்மாவை பற்றி பாரு, உங்கள் அம்மா உன் மேலே மலை கணங்கா நம்பிக்கை வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கையெல்லாம் அப்படியே இடித்து தள்ளிடாதடா, அதை கொஞ்சமாவது யோசித்து உங்கள் அம்மாவோட மானம் என்ன ஆகும்? பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்போ ரெஜிஸ்டரில் பண்ணி தாலியோடு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தால் எவ்வளோ வருத்தப்படாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறியா? ஏற்கனவே பானுமதியால் இந்த கல்யாணம் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்குது, அவள் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு எவ்வளோ கங்கணம் கட்டிட்டு இருக்கா, நீ அந்த நேரம் இப்படி லட்டுக்கணங்க ஒரு விஷயத்த உருவாக்குனீங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு தான் இது வருத்தத்தை உண்டு பண்ணும், உங்கள் அம்மா உடஞ்சி போயிடுவாங்க விஷால் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே வந்து நம்ம விஷாலுக்கு தலை சுத்துனது கணக்கு ஆகுது.
இசை நீ எனக்கு புரிய வச்சுட்ட, நான் எவ்வளோ பெரிய தப்பு செய்ய பார்த்தேன், இப்போ நான் உணர்ந்துட்டேன் தப்பை, கண்டிப்பாக வந்து இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தாலியை நம்ம ஸ்ரீஜா கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டாம், நான் இப்போ கெட்ட மாட்டேன், என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நான் கண்டிப்பாக இசை வந்து மணமேடையில் எழும்பிடுவா, அப்போவே நம்ம கல்யாணம் நடக்கட்டும், இப்படி ரெஜிஸ்டர் ஆட்டம் நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பலை அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜா முன்னாடி நெத்தியடி அடிச்சு விட்றாங்க விஷால். இதை கேட்டு அப்படியே அதிர்ச்சியில் ஸ்ரீஜா நிற்கிறாங்க. எப்படியாவது பானுமதி ஆண்டி நம்ம எப்படியாவது விஷாலை கல்யாணம் பண்ணிடணும், இந்த சுபத்ராவை பழி வாங்கணும் அப்படின்னு எல்லாம் திட்டம் போட்டோமே, இப்போ என்ன பண்ண, நல்லா வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இல்லை விஷால், இப்போ நீ கல்யாணம் பண்ணுவோம், உங்கள் அம்மாவுக்கு தெரியாம மறைச்சு நம்ம வாழலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாப்புல. இதெல்லாம் சரிப்படாது, வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. கடைசியில் கல்யாணத்தை நிப்பாட்டிடுறாங்கன்னு சொல்லலாம். ஸ்ரீஜா நேராக இசைக்கிட்ட வராங்க. என்னடி சொல்லி அவன் மனசை மாற்றினா நான் விட போகிறதில்ல, கண்டிப்பாக ஓம் புருஷனா விஷால் வர போகிறதில்ல, நான் வந்து கண்டிப்பாக விஷாலை கல்யாணம் பண்ணி அமெரிக்காய்க்கு கூட்டிகிட்டு போய் நான் செட்டில் ஆக போதான், நானும் விஷாலும் இங்கே இருக்கணும்னு பிளானே இல்லை, நாங்கள் அமெரிக்காயில் வாழ போகிறோம், கண்டிப்பாக சுபத்ராவியை நினைக்கிறது தப்பு, என் கூட தான் விஷால் இருக்க போகிறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இசையை அப்படியே வந்து வார்ன் பண்ணுறாங்க. எங்கள் வாழ்க்கையில் உனக்கு இடமே கிடையாது, அதை முத புரிஞ்சிக்க, விஷால் என்ன உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறான், முத அதை புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ தான் இப்போ நடக்க இருந்த எங்கள் கல்யாணத்தை வந்து தடுத்து நிப்பாட்டிட்ட, ஆனால் மனமேடையில் மட்டும் நீ எழும்பலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க நம்ம இசையை ஸ்ரீஜா.